போடுங்க போடுங்க, காய்ச்சிக்காரங்க போடுங்க.
கேளு கேளு ஜென்மஜெய பூபாலர்களே, இந்த நீடானில் சொல்லக்கூடிய கடல் சொந்த உலகத்தில் வேதங்கள் நான்கு, ரீக் யசூர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் யார் வந்து யாரிடத்தில் கொடுத்தார்?
ஆமா, ஓய், உலகத்தில் நான்கு சொல்லக்கூடிய ஆமா கொடுத்தார்.
உலக ரட்சகை எம்பெருமான் சாச்சாதி கண்ணனாகிய மாமாவாகிய மகா விஷ்ணுவானவர் தன்னுடைய மகனாக விளங்கும் பிரமேன்கள் கொடுத்தார்.
ஆமா விளங்கும் அல்லவா.
அப்படி கொடுத்த உடனே என்ன சொல்லி கொடுத்தார்?
ஆமா ஓய், ஆமா கிடையாது.
மகனை பிரம்மதேவா, உலகத்தில் உயிர்கள் எதுவும் கிடையாது, உலகம் பிரபஞ்சம் அடைய வேண்டும், அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆமா ஓய்,
இதோ வேதங்கள் நான்கு கொடுக்கின்றேன், அதில் மூன்றை மட்டும் பாராயணம் செய், அதர்வன வேதத்தை பாராயணம் செய்யாதே என்று சொல்லிக் கொடுத்தாரா?
தருகிறேன். ஆஹா ஆமா ஓய், ஆஹா
உடனே பிரம்மதேவனுக்கு சந்தேகம், அதர்வன வேதத்தில் எது ரகசியம் இருக்கிறது, தந்தையார் தனக்கு தெரியக்கூடாது நினைக்கிறார் என்று நினைத்து என்ன செய்தார்?
இருக்கிறது. ஆஹா யாய் ஆமாம் ஆய்
மூன்று வேதத்தோடு சேர்த்து அதர்வன வேதத்தையும் அவர் பாராயணம் செய்தார். அப்படி பாராயணம் செய்த உடனே நாசி என்று சொல்லக்கூடிய மூக்கு தோரத்தின் வழியாக சோமகாசுரன் பிறந்து பிரம்மதேவனை பிடித்து தூண் கம்பத்தில் கட்டி வைத்து விட்டு நான்கு வேதங்களும் தேடி சென்று அவர் திருப்பார் கடலில் மறைந்தார்.
உடனே ஆமாம் வழியாக பிறந்து ஆமாம் சென்று
அப்படி மறைந்தவுடனே தந்தையார் வந்தாரானால் தண்டனை தருவாரே என்று பிரம்மதேவன் மகா விஷ்ணு நினைக்க மகா விஷ்ணுவனர் தோன்றி என்ன செய்தார்?
உடனே ஆமாம் என்று நினைக்க தோன்றி யாய்
கடலில வேகமாக செல்லக்கூடிய பிராணி இது செயல்கள் என்று சொல்லக்கூடிய மச்ச அவதாரம் எடுத்து கடலில் குதித்து 7 நாட்களாக இரவு பகல் வராமல் உன் உறக்கமின்றியும் அன்னம் ஆகாரமின்றியும் அவர்களிடத்தில் சண்டை செய்து அவனை மடித்து விட்டு நான்கு வேதங்களையும் இட்டு அவர் பிரம்மேகங்கள் கொடுத்தார்.
செல்கின்ற சுவாமி. ஆமாம் எடுத்து ஆமாம் ஆய் வாராமல் ஆமாம் ஆய் செய்து ஆஹா ஆமாம் அல்லவா.
அப்படி கொடுத்தவுடனே பிரம்மதேவனால் அதை பாராயணம் செய்ய முடியவில்லை.
உடனே ஓஹோ.
என்ன காரணம்?
யார்?
அசுரன் கைப்பட்டதினால் 4 வேதமும் சிக்குப்பட்டு விட்டது.
ஓஹோ. ஆமா.
சிக்கெடுக்க பெருமனால் முடியவில்லை.
முடியவில்லை.
மகாவிஷ்ணு பார்க்கிறார், இதனை சிக்கெடுக்க யாரால் முடியும் என்று யோசித்து இமயமலை சாரலில் தவ யோகியாக விளங்கும் வியாச பகவானிடம் கொண்டு போய் கொடுத்தாராம்.
பார்த்தார். ஆமா. ஆய். விளங்கம் கொடுத்தாராம்.
வியாசர் வாங்கி வருகிறார்.
ஆஹா.
உலகத்தில் வேதங்கள் 4 மட்டும்தான் இருக்கிறது.
இருக்கிறது.
ஐந்தாம் வேதத்தை விற்பனை செய்ய வேண்டும்.
ஆமா.
மகாபாரத கதை எழுத வேண்டும் என்று நினைத்தாரோ?
ஆய். ஆமா.
அப்படி எழுத வேண்டுமாக தன்னால் சொல்லத்தான் முடியும், எழுத முடியாது.
ஆமா. முடியும். ஆமாம்.
யாரை கொண்டு எழுதுவது என்று யோசித்து சிவபெருமானிடம் சென்று முறையிட்டாராம்.
ஓ. ஆஹா. ஆமா.
அதற்கு சிவபெருமான் சொல்லுகிறார், ஆனால் வியாச பகவானே, என்னால் எழுதவும் முடியாது, அதற்கான தகுதி என்னிடம் கிடையாது.
ஓஹோ. பகவானே, ஆஹா. தெரியாது.
அதற்கு ஒரு ஆள் இருக்கிறார், என்னுடைய மகனாக விளங்கும் விநாயகனை அழைத்து எழுதுங்கள் என்று சொன்னாராம்.
ஆய். விளங்கம். ஓ. ஆஹா.
வியாசர் எங்க சென்றார்?
யார்?
விநாயகர் பெருமானிடம் சென்று முறையிட்டார்.
ஆமா.
விநாயகர் பெருமான் ஒத்துக்கொண்டார்.
ஓ.
இருந்தாலும் ஒரு நிபந்தனை விதித்தார்.
ஆஹா.
என்ன நிபந்தனை?
எப்படி?
ஆனால் வியாச பகவானே, தாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், நான் எழுதி கொண்டே இருப்பேன்.
பகவானே, ஆஹா. ஆமா.
யோசித்து சொன்னால் நான் எழுத மாட்டேன்.
ஓ.
வார்த்தைகள் சரளமாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
இல்லையானால் எழுதுவதை நிறுத்திவிட்டு என்னுடைய இல்லத்திற்கு சென்று விடுவேன் சொன்னாராம்.
ஆய். ஆமா. ஆய்.
அப்படி சொல்லும் போது எழுத வேண்டுமாகில் எழுத்தாணி வேண்டும் இல்லையா?
போது ஆஹா. ஆமா.
என்ன செய்தார்கள்?
யாய்.
விநாயகர் பெருமனில் வலது பக்க தந்தத்தை எழுத்தாணியாக ஒடித்தார்களாம்.
ஆஹா. ஓ.
அப்படி ஒடித்து எழுதுவதாய் இருந்தாலும் ஒரு சொல்லுக்கு 9 எழுதணும்.
ஆமா. எழுதணும்.
பாரு, படிக்க தெரியாதவன் படித்தவன் சென்று தன்னுடைய மாமாவிற்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் சொன்னால் படிச்சவன் எப்படி எழுதணும்?
யாய். சென்று ஆஹா. எவ்வாறு?
அன்பு பண்பு பாசம் நிறைந்த எனது அருமை மாமாவர்களுக்கு தன்னுடைய அன்பை மறவாத மைத்துனன் எழுதும் கடிதம் என்னவென்றால் சொன்னது ஒரு வார்த்தை, எழுதியது 9 இல்லையா?
ஆமா. ஆய். ஆஹா. ஓ. ஒரு வார்த்தை, 9. ஆய்.
அப்படி ஆனால் எங்கே எழுதினார்கள்?
எங்கே?
மண்ணில் எழுதினால் மறைந்து விடும், ஏட்டில் எழுதினால் கிழிந்து விடும், தண்ணீரில் எழுதினால் தெரியாது.
ஆமாம். ஆமாம். தெரியாது.
அழியாமலும் மறையாமலும் இருக்க வடமேறுகிற நீண்ட பாரினுடைய எழுதி வந்தார்களா?
ஆஹா. ஆமா.
எவ்வாறு?
யாய்.
வரி வரியாகவும் கோடு கோடாகவும் முத்து முத்தாகவும் எழுதி வருகிற நேரம் 5 வரிக்கிடம் பத்தவில்லையாம்.
ஆமாம். ஆய். ஆமாம். யாராம்? ஓ.
அந்த 5 வரியும் எழுத விட்டுவிட்டால் மகாபாரத கதை முடிவு பெறாமல் போய்விடும்.
ஆய். போய்விடும்.
கதை எங்கிருக்கிறது, கரு எங்கிருக்கிறது என்று வருங்கால மக்களுக்கு தெரியாமலே மறைந்துவிடும் என்று யோசித்துக் கொண்டே இருந்தாரா விநாயகர் பெருமான்.
ஆஹா. ஆமா. ஆஹா. பெருமாள்.
அப்படி அவர் வருகின்ற வழியில் குறுக்கிட்டவர் யார்?
யார்?
தந்தையாகிய சிவபெருமான் வந்தார்.
ஆஹா.
மகனை பார்த்தும் கேட்கிறார், மகனே விநாயகா, மகாபாரதத்தை எழுதி முடித்து விட்டாயா?
ஆமா. ஆய். முடித்தாயா?
அதற்கு அவர் சொல்லுகிறார், அப்பா 5 வரிக்கிடம் பத்தவில்லை, இதை எங்கே எழுதுவது?
ஆஹா. ஆய். ஓ. ஆமா.
சொன்னதுமே சிவனுக்கு கோபம் வந்துட்டு கோபத்தோடு சொல்லுகிறார், இதோ நெற்றில் எழுதிவிடு.
ஆஹா. ஆய். ஓ.
விநாயகன் கோபப்படவில்லை.
படவில்லை.
அந்த 5 வரியையும் சிவபெருமான் நெற்றில் எழுதினாரா விநாயகர் பெருமான்.
ஆஹா. ஆமா.
சிவபெருமான் பார்க்கிறார், இந்த 5 வரியும் தன்னுடைய நெற்றில் இருந்து என்ன பிரயோஜனம், இதை யாரிடத்தான் கொடுக்க வேண்டும் என்று யோசித்து யாரிடம் கொடுத்தார்?
பார்த்தார். என்ன பொருள்? ஆஹா. ஆமா. யார் கொடுத்தாரா?
தேவர்கள் கையில் கொடுத்தாரா? எந்தெந்த தேவரிடம்?
யார் யார்?
யம தர்மத்தில் ஒன்றையும், வாயு தேவனத்தில் ஒன்றையும், தேவ இந்திரத்தில் ஒன்றையும், அஸ்வினி தேவரிடையும் கொடுத்தாராம்.
ஒன்றையும், ஆமா. ஒன்றையும் கொடுத்தாரா?
தேவர்கள் பார்த்தார்கள், இதை என்ன செய்யலாம் என்று யோசித்து குழந்தைகளாக விற்பனை செய்தார்களாம்.
பார்த்தார்கள். யோசித்து ஆஹா.
யார் யாராக பிறக்க செய்தார்கள்?
யார் யார்?
சிவபெருமானின் பொறுமையை தருமனாகவும், சிவபெருமானின் கோபமே வீமனாகவும், சிவபெருமானுடைய காமமே ஆணழகி அர்ஜுனன் நானாகவும், நற்குணமே நகுனாகவும், சாந்தமே சகாதேவனாகவும், பார்வதி அமலை பத்தினி பாஞ்சாலியாகவும் ஐவர் ராஜாக்கள் இந்த புவியிலே பிறந்து கதையாக இருந்ததை வசனமாக்கி வசனமாய் இருந்தது நாடகமாக்கி நாங்கள் ஆடிப்படி வருகிறோம்.
ஆமாம். ஆய். ஆஹா. ஆமாம். ஆய். ஆமாம். ஆஹா. பிறந்து ஆமா. ஆமா. வருகிறோம்.
நாங்கள் பெரும் புலவர்கள் எல்லாம் கிடையாது.
கிடையாது.
எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற அகமும் கிடையாது.
ஆமா.
காரணம் என்ன?
யாய்.
10 சொல் தெரிந்தவருக்கு ஒரு சொல் மறவா இருக்கும்.
இருக்கும்.
ஒரு சொல் தெரிந்தவருக்கு 10 சொல் மறவா இருக்கும்.
ஆமா.
எல்லாம் தெரிந்தவர் எவரும் இல்லை.
இல்லை.
ஒன்றும் தெரியாதவர் ஒருத்தரும் இல்லை.
ஆஹா.
எனக்கு ஒன்று தெரிந்தால் இந்த பாரத கதையில் உனக்கும் ஒன்று தெரியும்.
ஆமா. தெரியும்.
நான் தான் மகான் என்று மார்த்தட்டி கொள்ள மாநிலத்தில் யாரும் கிடையாது.
கொள்ள கிடையாது.
காரணம் என்ன?
யாய்.
கல்விக்கு கரை இல்லை, கலைக்கு எல்லை இல்லை.
ஆமா.
ஒரு மனிதன் எந்த வயதில் வேண்டுமானாலும் படிக்கலாம்.
படிக்கலாம்.
சொல்லினும் மெல்லினும் இடையினும் இலக்கணங்கள் 5, எழுத்து சொல் பொருள் யா பணி என்று சொல்லக்கூடிய யாதொரு பிழை இருந்தாலும் தங்கள் வயிற்று பிள்ளைகளை எண்ணி விடியந்திர பரிகந்தோ எங்களை யாதற்கணும் கேட்டுக்கொண்டு இந்த மகாபாரத கதையை தொடரலாம் இல்லையா?
ஆய். 5. சொல்லக்கூடிய இருந்தாலும் ஆய். ஆமா. கொண்டு ஆமா. ஆகட்டும்.
ஓம் மரேகரா.
குருநாதா,
இந்த பாரத கதையை கண்டு பார்த்து வாழ்ந்து எழுதியவர் வியாசர்.
ஆமாம்.
வியாச பகவான் இல்லையா?
ஆய். ஆஹா.
அப்படி இருந்தாலும் இதற்கு ஒரு பெயர் சூட்டணும்.
ஆமா. ஓ.
என்ன பெயர் வைக்கலாம்?
ஆமா.
வேதங்கள் 4 ஏற்கனவே இருக்கிறது.
ஆஹா.
இது பாரத காவியம் இல்லையா?
ஆமா. ஆய்.
அதற்காக 4 வேதங்களை ஒரு தராசிலும் இந்த பாரத கதையை ஒரு தராசில எடை போட்டாராம்.
ஆஹா. ஆஹா. ஆமா.
எடை தராசில் அல்ல, மனதில்.
ஓ. ஆமா.
மனத்தராசில் எடை போட்டு பார்க்கும்போது இந்த உட்பொருள் இலக்கணம் அடர்த்தி அதிகமாக இந்த பாரத கதையில் இருந்ததா?
ஆஹா. ஆமா.
அதனால் என்ன பெயர் வைக்கலாம் என்று மகா என்றால் உயர்ந்தது.
ஆய். ஆஹா. உயர்ந்தது. ஆய்.
அதனால் இந்த பாரதத்துக்கு மகாபாரதம் என்று பெயர் சூட்டினாராம்.
ஆஹா. பாரதம் ஓ.
அவ்வளவு சிறப்புமிக்க காவியம்தான் இந்த பாரத கதை இல்லையா?
ஆமா. ஓ. ஆய்.
அப்படி இருக்கும் போது உலகத்தின் பிரபஞ்சமும் உலகத்தின் பெருமையும் இவ்வாறு இருக்க இந்த வழிநடையில் என்னுடைய பெருமை என்ன சொல்லுகிறேன் வாருங்கள்.
ஆமா. போது குருநாதா. ஆய். பெருமையும் இருக்க ஆமா. என்ன
ஓம் ஹரிகரா. இந்திரன் வில்லு நல்ல யமதர்மர் அந்தமாக இருவர் வில்லும் அசத்தர் விந்தையோ விதிரன் வில்லும் விதித்ததோ துரோணன்.